கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். கர்த்தர் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஜெபத்துக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். செவி கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அதற்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலே நீண்ட நாட்களாய் நாங்கள் ஜெபித்திருக்கிறோம், ஆனால் எந்த பதிலுமே வரவில்லை என்று சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு ஒரு தாகத்தோடு நீங்கள் காத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் சத்தத்தை உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன், செவி கொடுத்து நான் கேட்டிருக்கிறேன். அதற்குரிய பதில் கொடுக்கிற நேரம் இந்த நாளிலே வந்திருக்கிறது. அதற்குரிய காலம், நேரம், காலம் எல்லாம் சரியாக அமைந்திருக்கிறபடியினாலே நான் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறபடியினால் நீங்கள் ஜெபித்த ஜெபங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த நாளிலே கர்த்தர் பதில் கொடுக்கிறார். அந்த ஜெபங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் ஜெபத்தை ஆசீர்வதித்து உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்கிறார். ஆமேன்.